அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். தற்போது வந்து வழக்கறிஞர்களுடைய திருத்தச் சட்டம் வந்து 2025 மத்திய அரசு அமைச்சகத்தில் வந்து ஒரு டிராஃப்ட் வரையறையை வந்து பில்லை நிறைவேற்றுறதுக்கான ஒரு வரையறை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது முற்றிலும் வழக்கறிஞர்கள் நமது உரிமையை, இது வந்து வழக்கறிஞருக்கான ஒரு பதிவு, பொதுமக்களுக்கு இல்லை. வழக்கறிஞர்கள் அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் இந்த பதிவை வந்து கொண்டு சேருங்க. ஏன்னா நமக்கான உரிமையை நம்ம மீட்கணும். ஏன்னா போன தடவையே வந்து சட்ட திருத்தங்களை நிறைவேற்ற பிறகு நம்ம பாய்காட் பண்ணோம். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லும் இந்தியா ஃபுல்லும் பாய்காட் பண்ணுறோம். எதுக்காகனா இந்த மசோதா கொண்டு வரக்கூடாது. இந்த மசோதாவை கொண்டு வந்தால் நம்ம வழக்கறிஞர்கள் தொழில் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பாய்காட் பண்ணுறோம், அதாவது ஸ்ட்ரைக் பண்ணுறோம். இந்த ஸ்ட்ரைக் வந்து பார்த்திங்கன்னா செக்ஷன் 35A அந்த சட்ட மசோதா நிறைவேற்றிட்டாங்கன்னா இந்த செக்ஷனை பாய்காட் எந்த வழக்கறிஞர்கள் பண்ணாலும் அவங்கள சஸ்பெண்டு நிரந்தரமாக டிஸ்மிஸ் பண்ணுற அளவுக்கு இந்த செக்ஷனில் வந்து கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதே போல் வெளிநாட்டில் இருக்கிற வழக்கறிஞர்கள்லாம் வந்து ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் வாதாட செக்ஷன் 49A கொண்டு வராங்க. அதே போல் வந்து நம்ம பார் கவுன்சில்லாம் இருக்குது. நம்ம பார் கவுன்சில் வந்து தனியாக ஒரு விங்காக செயல்படுது. ஆனால் இதை வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் வந்து அவங்களுடைய உத்தரவின்படி வந்து கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதோட செக்ஷன் பார்த்தீங்கன்னா 49B. அதே போல் மெம்பர்ஸை வந்து மத்திய அரசே வந்து நியமிக்கும், 3 மெம்பரை வந்து நியமிக்கும். இது போல் சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வந்து வழக்கறிஞர்களை வந்து பெரும் தொழிலை வந்து நலனையும் வந்து பெரும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. இந்த சட்டத்தை நிறைவேற்றினாலும் நம்ம வழக்கறிஞர்கள் ரொம்ப கடும் பாதிப்பாகவும் தொழில் பண்ண முடியாது. ஏற்கனவே வழக்கறிஞர்கள் நிறைய வழக்கறிஞர்கள் வறுமையில் இருக்காங்க, நிறைய பேர் தற்கொலையும் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த சட்ட திருத்த மசோதா வந்து வழக்கறிஞர்களுக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த மசோதா வந்து நிறைவேற்றப்படக்கூடாது. இந்த பதிவு வந்து அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் சென்றடையணும். அனைத்து வழக்கறிஞர்களும் வந்து நமக்குள்ள டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற கோர்ட்டில் அனைவரும் வந்து அனைவரும் வந்து ஒற்றுமையாக இருந்து இந்த வழக்கு இதை வந்து நம்ம போராடணும். இந்த வழக்கறிஞர்கள் மசோதாவை சட்ட திருத்தத்தில் இந்த பில்லை வந்து மசோதா நிறைவேற்றக்கூடாது என்பது நம்ம வழக்கறிஞர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இதை வந்து நிறைவேற்றக்கூடாமல் தடுக்கப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.